ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்றைக்கி நாம் தேங்காய் எதுவுமே சேர்த்தாம ரொம்பவும் சிம்பிளான ஒரு மீன் குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், செய்யறது ரொம்ப சுலபமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்காக இங்கே நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பீஸ் சின்ன வெங்காயத்தை எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி அரைக்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இங்கே இருக்கட்டும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டி நல்லா சூடானதுமே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டால் போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது இந்த ஆயிலே நல்லா வதங்கி வரணும். இந்த மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில சேர்த்துக்கோங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 பீஸ் வெள்ளை பூண்டு எடுத்துட்டு அதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துக்கணும். இனி அடுத்ததாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் தக்காளி, அதாவது நான் இங்கே 3 தக்காளி எடுத்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு 2 எடுத்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இந்த ஆயில்லையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விடணுங்க. இது நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதில் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், தனி மிளகாய் தூள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த மீன் குழம்பு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி கரைச்சல் சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு திக்காக இருக்குங்க. இதில் நம்ம அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உப்பு, காரம், புளியெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கு இல்லையா? இனி நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாங்க. ரொம்ப திக்காக இருக்கிறதுனால தண்ணி ஊற்றிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு போதும். இனி இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் காரத்துக்கு இதில் நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெரிய பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிச்சு வரணுங்க. அதுவரை நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அடுப்பை குறைவான தீயில வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, 15 நிமிஷம் கழிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா கலந்து விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போய் நல்லா கொதிச்சு இந்த பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இதில் மீன் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த மீன் எல்லாத்தையுமே ஒவ்வொரு பீஸாக இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கிற இந்த குழம்புல மீன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒவ்வொரு மீனாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எல்லா மீனும் சேர்த்ததுக்கு அப்புறமா குறைவான தீயில வச்சுட்டு நாம இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. இப்போ எல்லா மீனும் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடக்கூடாதுங்க. அப்படி கலந்து விட்டா மீன் எல்லாம் உடஞ்சிரும். அதனால இந்த மாதிரி ஒவ்வொரு மீனா உள்ள அந்த குழம்புல நல்லா அழுத்தி விடுங்க. அப்ப மீன் எல்லாமே குழம்புக்குள்ள போயிரும். இனி அடுத்ததா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு குறைவான தீயில ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம்.
மீனெல்லாம் போட்டு நல்லா
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிஞ்சாச்சு. இப்போ மெதுவாக நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விடுங்க. மீனெல்லாம் இப்போ நல்லா வெந்து வெந்திருக்கும்.
நாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் கூட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேங்காய் ஊற்றணுன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறதுக்கு உங்களுக்கு ஒரு பயமாக இருந்துச்சுன்னா, மீன் உடஞ்சிருங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துட்டு சட்டியை பிடிச்சிட்டு இந்த மாதிரி இலக்கி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விடும்போது மீன் சுத்தமாக உடையவே உடையாதுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடைசியாக இதில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடைசியாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நாம் மூடி போட்டு மூடி வைக்கணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெய் கருவேப்பிலையோட ஃப்ளேவரெல்லாம் நல்லா இதில் இந்த மீன் குழம்புல சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு 1 மணி நேரம் கழிஞ்சு நம்ம சாப்பிடணுங்க. அப்போதான் இதோட ஃப்ளேவரெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. சாதம், இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய, தேங்காய் எதுவுமே சேர்த்தாம நல்லா சூப்பரான ஒரு மீன் குழம்பு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.